Hi guys, welcome back to channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய சம்பவம் ஆகி போச்சு. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு நான் சொல்கிறேன். நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோ வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். யூஸ்வலி பார்த்தீங்கன்னா புதன்கிழமை கம்பல்சரி இன்னைக்கு வீடியோ வர வேண்டியது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை 2 மணிக்கு ஒரு வீடியோ வரும். கம்பல்சரி நம்ம வாரத்தில் 2 வீடியோ வந்துடும். அது இல்லாமல் ஷார்ட்ஸ்லாம் நீங்கள் எல்லாம் பார்ப்பீங்க. கூடிய சீக்கிரத்தில் வந்து அடிக்கடி வந்து நான் லைவும் போடுறேன். இப்போ இந்த வீடியோ எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த ஒரு வீடியோ நம்ம போய் எடுக்கிறது வந்து எவ்வளோ சிரமம். அதை போய் அதுக்குன்னு ஒரு நாள் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அது சில பண செலவெல்லாம் இருக்குது. இதெல்லாம் போயிட்டு நம்ம இதுக்குன்னு டைம் நம்ம ஸ்பெண்ட் பண்ணி அதுக்கப்புறம் எல்லாமே அந்த வீடியோ நம்ம போடுவோம். இது என்ன ரீசன் கேட்டிங்கன்னா, நிறைய வீடியோ இப்போ போயிட்டு நான் எடுத்து வச்சுருந்தேன். பார்த்தீங்கன்னா ஃபோனில் வந்து வைரஸ் அட்டாக் ஆகிடுச்சு. வைரஸ் அட்டாக் ஆகி எல்லாமே போயிடுச்சு. என்னோடய ஃபைல்ஸு, பில் ஐட்டம், அப்புறம் நிறைய ஃபோட்டோஸு, இப்போ உங்களுக்கு போட வேண்டிய அடுத்த வீடியோஸு எல்லாமே வந்து ஃபுல்லாகவே வைரஸ் வந்து ஃபுல்லாக இதாகி போச்சு. அப்புறம் என்ன பெரிய பெரிய மிஸ்டேக் என்னன்னு கேட்டிங்கன்னா, அது இன்னொரு ஃபைலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுருக்கணும். என்கிட்ட ஃபோனும் கிடையாது, இன்னொரு ஃபோனும் கிடையாது, ஒரு லேப்டாப்பும் கிடையாது. அதனால் நான் இது கேர்லெஸ்ஸாக விட்டுட்டேன். அந்த மாதிரி இருந்தால் கூட நம்ம அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுருக்கலாம். நீங்களும் அந்த மாதிரி எதனா உங்கள் ஃபோனில் ஃபைல்ஸு, முக்கியமான டாக்குமெண்ட்ஸு, நிறைய வீடியோஸு அந்த மாதிரி இருந்தால் கம்பல்சரி அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. எனக்கு சுத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோனில் உள்ள மொத்த ஃபைலுமே காணோம். எல்லாமே ஃபோல்டர் ஃபோல்டராக வச்சுருந்தேன். எல்லாமே வைரஸ் வந்து அட்டாக் ஆகிடுச்சு. ஆனால் உங்களுக்கு அந்த மாதிரி ஃபோட்டோஸ் கீட்டோஸ் எதனா இருந்துச்சுன்னா நீங்கள் வேறு மொபைலில் இல்லை உங்கள் லேப்டாப்பு அந்த மாதிரி ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. முக்கியமானது 128 GB வாங்கியிருந்தேன், 1000 ரூபா கொடுத்து, அதுவும் போயிடுச்சு. எல்லாமே இதாகிடுச்சு. இது நடந்தே கிடையாது. நான் அப்லோட் பண்ணலான்னு எடுத்து வீடியோ பார்க்குறேன், எல்லா ஃபைலுமே போயிடுச்சு. ஆக்சுவலாக நீங்கள் லாஸ்ட் வீடியோ பார்த்துருப்பீங்க. நானும் அண்ணன் பையனும் வந்து இங்கேருந்து பைக்கு புதுக்கோட்டைக்கு போயிருக்கோம் தம்பி கல்யாணத்துக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒன்று, அதுக்கப்புறம் ஒரு ஹோட்டலில் சாப்பிடுவோம் நைட்டு, அந்த வீடியோ போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து மேரேஜ் நடந்த வீடியோ அது ஃபுல்லாக போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து மைசூர்லேருந்து ரிலேஷன்லாம் வந்தாங்க, அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டு நீங்கள் ஷார்ட்ஸ்லேயே பார்த்துருப்பீங்க கல்லணை, அந்த வீடியோ போயிடுச்சு. அப்புறம் தஞ்சாவூர் போயிருந்தோம், ஃபுல் பெரிய கோயில் வந்து ரிவ்யூ எடுத்திருந்தோம், அதுவும் போயிடுச்சு. பூண்டி மாதா கோயில் ஃபஸ்ட் டைம் போய் நான் எடுத்தேன், இதுவும் கல்லணையும் நான் ஃபஸ்ட் டைம் போய் எடுத்தேன், அதுவும் போயிடுச்சு. அதுக்கப்புறம் அங்குள்ள கிராமங்கள் எல்லாமே எடுத்தோம். அப்புறம் வந்து ஒரு வீட்டுக்கு வந்துட்டு ஒரு நைட் டின்னர் மாதிரி நிலா சோறுன்னு ஒரு ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன், அதுவும் போயிடுச்சு. நிறைய வீடியோ போயிடுச்சு. அப்புறம் அங்கேருந்து மெட்ராஸ் வந்து அந்த ட்ராவல்ஸ் அதுவும் போயிடுச்சு. இவ்வளோ வீடியோ நான் எடுத்து வச்சிருந்தேன். அப்புறம் மெட்ராஸ் வந்து 2 வீடியோ எடுத்து வச்சிருந்தேன், எல்லாமே போயிடுச்சு. நிறைய ஷார்ட்ஸு, நிறைய 2-3 பிரியாணி கடைலாம் எடுத்து வச்சிருந்தேன், அதுவும் போயிடுச்சு ஷார்ட்ஸு. இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம அந்த வீடியோ எடுத்து அப்லோட் பண்ண முடியுன்ற ஒரு கஷ்டம், உங்களுக்கு ஷேர் பண்ண முடியுதுன்னு கஷ்டம். அதனால தான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். இதுக்கப்புறம் நம்ம அந்த வீடியோ அப்படியே கண்டினியூ ஆகும். திருப்பி நம்ம வந்து ஒரு ட்ராவல்ஸ் வந்து ஒரு வீடியோ எடுத்திருக்கோம். ஒரு மெயினாக பார்த்தீங்கன்னா நம்ம அன்ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட் வந்து ஃபுல் பிரியாணி அதையும் எடுத்திருக்கோம். இது சொல்கிறது தான் உங்களுக்கு நான் வந்து வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் யாருன்னா அந்த மாதிரி இந்த ஒரு ஃபோனில் ஒரு முக்கியமான ஃபைலு, ஒரு வீடியோ, டாக்குமெண்ட்ஸு, ரொம்ப முக்கியமான வீடியோலாம் இருக்குன்னா அதை அப்படியே நீங்கள் வந்து வேறு எதுனா உங்களோட மொபைலுக்கு வந்து காப்பி பண்ணி வச்சுக்கிங்க, ஃபைல் பண்ணி வச்சுக்கிங்க, இல்லை லேப்டாப்பில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கிங்க. எனக்கு இந்த மாதிரி ஆனதே கிடையாது. நான் நிறைய வீடியோ எடுத்திருக்கேன். ஒரு நம்ம சேனலை ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இது வரைக்கும் அந்த இன்சிடென்ட் ஆனதே இல்லை. அப்லோட் பண்ணுவேன், எல்லாமே போய் வீடியோ எடுப்பேன், அதை அப்படியே நான் வந்து எடிட் பண்ணி அப்படியே நான் போட்டுருவேன். ஆனால் இந்த மாதிரி ஆனதே கிடையாது. டிசப்பாயிண்டாகவே இருந்துச்சு. ஏன்னா இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம எடுத்த வீடியோ வந்து போட முடியலையே, உங்களுக்கு ஷேர் பண்ண முடியலையே. கல்லணைலாம் ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்தேன், உள்ளே போயிட்டு அதையும் ஷேர் பண்ண முடியல அப்படின்னு. ஓகே கேஸ், இதுதான் இந்த வீடியோ வரல. இதுக்கப்புறம் கண்டினியூஸாக வரும். ஞாயிற்றுக்கிழமை 2 மணிக்கு வரும், புதன்கிழமை கம்பல்சரி 6 மணிக்கு வரும். வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் லைவ் கம்பல்சரி இதுக்கப்புறம் நான் போஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் சேனலை பார்த்தீங்கன்னா புதுசாக நீங்கள் சேனலை வந்து பார்த்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கன் பண்ணிட்டு ஆல் கொடுங்க. Tata and bye bye.